ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 26 அதிகாரம் 9 வசனம்.
என் ஆத்துமா இரவிலே உம்மை வாஞ்சிக்கிறது, எனக்குள் இருக்கிற என் ஆவியால் அதிகாலையிலும் உம்மை தேடுகிறேன்.
பரிசுத்தவான்களுடைய அனுபவத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. இரவுலையும் நான் என்ன செய்றேன், உம்மை தேடுகிறேன். ஆனா அந்த அதிகால நேரையில எனக்குள்ள என்னுடைய பெலன், என்னுடைய ஆத்துமா, என்னுடைய விருப்பம், என்னுடைய தாகம், என்னுடைய வாஞ்சை எல்லாமே என்ன செய்யுது, அதிகாலையில் அவரை தேடணும். கொஞ்சம் பிந்திட்டுனா அந்த இறுதி எவ்வளவு மனவேதனைப்படும் தெரியுமா? நீங்க தொடர்ந்து ஜெபம் பண்ணி பாருங்க. கொஞ்சம் பிந்திட்டீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு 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 கஷ்டத்தை தரும், ஒரு வேதனையை தரும். ஐயோ என்னை பிந்திட்டுமே, அதை சகிக்கவே முடியாது. ஏன்? எனக்குன்னு என் தேவனோடு பேச ஒரு டைம் வச்சிருக்கு, அதுல குறைஞ்சிட்டே அந்த ஒரு உள் இருதயம், அந்த ஒரு ஒரு பாரம். இங்க பாருங்க, எனக்குள் இருக்கிற என் ஆவியால், எனக்குள் இருக்கிற என் பலத்தினால அதிகாலையில் உம்மை தேடுகிறேன். எனக்குள் இருக்கக்கூடிய என்னுடைய வாஞ்சையினால, தாகத்தினால நான் என்ன அதிகாலையிலே உம்மை தேடுகிறேன். உங்களுடைய வாழ்க்கையை நீங்க பார்க்கணும். நீங்க அதிகாலையில தேடுறீங்களா என்று தேடிதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க, உணவை காட்டிலும் அதிகமாக ஜெபித்தார் என்று இருக்கு. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4 அதிகாரம் 2வது வசனம் நீங்க வாசிப்பீர்களே ஆனால்
அவர் இரவும் பகலும் 40 நாள் உபவாசம் இருந்த பின்பு
என்ன சொல்லப்பட்டிருக்கு? அவருக்கு சாப்பாடு முக்கியமே கிடையாது, ஜெபந்தான் முக்கியம் என்று. லூக்கா எழுதின சுவிசேஷம் 6 அதிகாரம் 12வது வசனம் வாசிங்க. அவருக்கு தூக்கத்தை காட்டிலும் அதிக முக்கியம் ஜெபங்கிறதை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. வாசிங்கள்.
அந்நாட்களிலே அவர் ஜெபம் பண்ணும்படி ஒரு மலையின் மேல் ஏறி ராம் முழுவதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்.
பாருங்க, தூக்கம் அவருக்கு முக்கியமே கிடையாது. நம்ம என்ன சொல்றோம், கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணிட்டோம்னா அடுத்து என்ன தெரியுமா செய்வோம், ஓ இவ்வளவு நேரம் என்ன தூங்கணும்னு. ஆனா அவருடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க, தூக்கம் அவருக்கு முக்கியமே கிடையாது, அவர் ஜெபித்தார் என்று. அடுத்தது முக்கியமான காரியம், லூக்கா எழுதின சுவிசேஷம் 5 அதிகாரம் 15, 16 வாசிப்பீர்களே ஆனால் ஊழியத்தை காட்டிலும் ஜெபிக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். வாசிங்கள்.
அப்படி இருந்தும் அவருடைய கீர்த்தி அதிகமாக பரம்பிற்று. திரளான ஜனங்கள் அவருடைய உபதேசத்தை கேட்பதற்கும் அவராலே தங்கள் பிணிகளை நீங்கி சௌக்கியம் அடைவதற்கும் கூடி வந்தார்கள். அவரோ வனாந்திரத்தில் தனித்து போய் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்.
அது பாருங்க, அவரை தேடி வாராங்க, எல்லாம் சரிதான். முதல்ல என்ன? ஜெபம். இதுதான் ஊழியக்காரங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி இருக்கக்கூடிய மனநிலை. நம்ம இங்க கோட்டை விட்டுறோம், ஊழியம் ஊழியன்னு போவாங்க, அதுலேயே விழுந்துருவாங்க. இல்லை வேலை வேலைன்னு போவாங்க, அதுல விழுந்துருவாங்க. எது முக்கியம்? முதல்ல உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு கரெக்டா இருக்கணும். உங்களுக்கு தேவனோடு பேச டைம் ஒதுக்க முடியாவிட்டால் அதுக்கு பிறகு உள்ள எல்லா வேலையும் தேவையில்லாதது குப்பை, தேவ பாதுகாவலே இருக்காது. இங்க அவரை தேடி வராங்க, அவர் அதை மைண்ட் பண்ணவே இல்லை. என்ன பண்றாரு, அப்படியே விட்டுட்டு வனாந்தரத்துல தனித்து போய் ஜெபம் பண்ணுகிறார் இருக்கு. மார்க் எழுதின சுவிசேஷம் 1 அதிகாரம் 35 வசனம் வாசிங்க.
அவர் அதிகாலையில் இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்திரமான ஓரிடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார்.
அப்போ அவருக்குன்னு ஒரு நேரத்தை வச்சிருக்கிறாரு ஜெபம் பண்றதுக்கு. அது எப்படியா, தனிமையான ஒரு இடத்துல அதிகாலையில இருட்டோட, அந்த அதிகாலை விடியற்காலை இருட்டோட இந்த நேரங்கள்ல 3 மணி என்று சொல்றாங்க. 3 மணியிலிருந்து ஒரு 5, 5:30 அந்த மாதிரி சொல்றாங்க.
அப்ப இந்த நேரங்களில் நம்ம என்ன செய்யணும்? அதிகாலையிலே எழும்பி நம்ம ஜெபம் பண்ணிடணும்.